கலர் பார்த்தீங்கன்னா 11 ரூபா, கிரீன் 12 ரூபா, ரெட் வந்துட்டு 15 ரூபா. குருவியில் வந்துட்டு 6 ரூபா ரேட். 3.5 லட்சுமி வந்துட்டு 13 ரூபாய் தான் கொடுத்து, 4-5 லட்சுமி வந்துட்டு 18 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம். கோடி லட்சுமி 22 ரூபாய் தான் கொடுத்து, ஜல்லிக்கட்டு 43 ரூபாய் கொடுத்து, கும்கி வந்துட்டு 38 ரூபாய் தான் கொடுத்து.
Welcome to Kammanchoru. நான் உங்கள் சதீஷ்ரா பேசியிருக்கிறேன். எங்கள் சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிவகாசியில் இருக்கிற ஆதிசிவன் பட்டாசு கடையில் தாங்க இருக்கிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாரதாபுரம் புதூர்கிட்ட தான் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா பட்டாசு வந்து குறைஞ்ச விலையிலேருந்து அதிக விலை வரையும் இவங்க வச்சிருக்காங்க. பட்டாசு ஸ்டார்டிங் ரேஞ்ச் என்ன ரேஞ்சு, எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது, இந்த தீபாவளிக்கு என்ன புதுசாலாம் வந்திருக்குன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
வணக்கம், இது Aadhisivan crackers. 2025 சூப்பரான ஆஃபரோட வந்திருக்கோம். நிறைய புது வரவு நிறைய வந்திருக்கு. என்னென்ன ரேட்டில் என்ன இருக்குன்னு பார்த்தலாம் வாங்க. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா குருவியில் வந்துட்டு 6 ரூபா ரேட்டுக்கு தான் கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம 3.5 லட்சுமி வந்துட்டு 13 ரூபாய் தான் கொடுத்துட்டு இருக்கோம். மொத்தமே வந்துட்டு 130 ரூபா தான் வரும். நம்ம 4-5 லட்சுமி வந்துட்டு 18 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம். மொத்தமே 150 ரூபா அந்த பாக்கெட். கோடி லட்சுமி 22 ரூபாய் தான் கொடுத்துட்டு இருக்கோம் நம்ம. ஜல்லிக்கட்டு 43 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம். கும்கி வந்துட்டு 38 ரூபாய் தான் கொடுத்துருக்கோம். அடுத்து கம்பி பார்த்துருவோம். கம்பி வந்துட்டு 10 cm வெறும் 10 ரூபாய் தான் கொடுக்குறோம். 5 பாக்ஸ் இருக்கு, மொத்தமே 50 ரூபா தான். கலர் பார்த்தீங்கன்னா 11 ரூபா, கிரீன் 12 ரூபா, ரெட் வந்துட்டு 15 ரூபா. 15 cm electric பார்த்தீங்கன்னா 30 ரூபா தான் கொடுத்துட்டு இருக்கோம். கலர் 32 ரூபா, கிரீன் வந்துட்டு 34 ரூபா, ரெட் 36 ரூபா. அடுத்து 30 cm அதே தான். எலக்ட்ரிக் பார்த்தீங்கன்னா 30 ரூபா, கலர் 32 ரூபா, கிரீன் வந்துட்டு 34 ரூபா, ரெட் 36 ரூபா. அடுத்து இந்த வருஷம் வந்து புது வரவு பார்த்தீங்களா ஆரஞ்சு, பிங்க், ஒயலட் 3 கலர் வந்து புதுசாக வந்திருக்கு. ஆரஞ்சு கலர் பார்த்தீங்களா 50 ரூபா வரும், பிங்க் 49 ரூபா, ஒயலட் 49 ரூபா. நைட்டில் பார்க்கும்போது நல்லா இருக்கும். அடுத்து ஃப்ளவர் பாட் பார்க்க போகிறோம். ஃப்ளவர் பாட்டில் வந்துட்டு பிக்கு பார்த்தீங்களா 50 ரூபாய் தான் கொடுத்துட்டு இருக்கோம். அடுத்து பெசல் வந்துட்டு 65 ரூபாய் தான் கொடுத்துட்டு இருக்கோம் நம்மகிட்ட. அசோகா வந்துட்டு வெறும் 78 ரூபாய் தான் கொடுத்துட்டு இருக்கோம். டைமிங் நல்லா இருக்கும். இதில் பார்த்தீங்களா எல்லாமே கலர் கோட்டி பார்த்தீங்களா 145 ரூபாய் தான் கொடுத்துட்டு இருக்கோம். கலர் கோட்டி டீலக்ஸ் 225 ரூபாய் தான் கொடுத்துட்டு இருக்கோம். இருக்கிறதுலே பெரிய ஐட்டம் என்னன்னா flower pot double piece Mothers brand 100 ரூபாய் தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஃப்ளவர் பாட் 5 பீஸ் டீலக்ஸ் பார்த்தீங்களாக்க 138 ரூபாய் தான் கொடுத்துட்டு இருக்கோம். டார்ச் கலர் ட்ரை கலர் 220 ரூபாய் தான் கொடுத்துட்டு இருக்கோம். தனி பிராண்டு பஞ்சவர்ணம், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலரில் கிராக்லிங்கோட வரும், நல்லா இருக்கும். டார்ச் கலர் ஒண்டர் 3 ஒரே ஃபங்க்ஷனில் 3 கலர் மாறி மாறி வரும், நல்லாயிருக்கும். ஐகோன் பார்த்தீங்களாக்க கையில் பிடிச்சிட்டு ஃப்ளவர் பாட் மாதிரி நல்லா சூப்பராக இருக்கும். டைமிங் நல்லா இருக்கும். டார்ச் கலர் ட்ரை கலர் பெரிய ஃபவுண்டன் இருக்கிறதுலையே கிராக்லிங்கோட வரும். 250 ரூபா ரேட், நல்லாயிருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா கிரவுண்டு சக்கரம் பார்க்க போகிறோம். கிரவுண்டு சக்கரம் பிக்கு வந்துட்டு 25 ரூபாய் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். சூப்பர் ஸ்பெஷல் வந்து 45 ரூபாய் தான் கொடுத்துட்டு இருக்கோம். டீலக்ஸ் பார்த்தீங்கன்னா 85 ரூபாய் தான் கொடுத்துட்டு இருக்கோம் நம்மளது. பின்னர் பெரிய ஐட்டம் இருக்குது இல்லையா 250 ரூபாய் கொடுத்துட்ருக்கோம். 10 பீஸ் உள்ளது. பயர் சக்கரம் 145 ரூபாய் தான் கொடுத்துட்ருக்கோம், நல்லாயிருக்கும். 2 7 5 பீஸ் இருக்கும். தாமரை பூ மாரி வரும், நல்லா ஃபங்க்ஷன் நல்லாயிருக்கும். 4x4 wheel 145 ரூபாய் தான் கொடுத்துட்ருக்கோம். டோன் பார்த்தீங்களா 135 ரூபாய் தான் கொடுத்துட்ருக்கோம். பம்பரம் பார்த்தீங்களா 85 ரூபாய் தான் கொடுத்துட்ருக்கோம். பம்பரம் பார்த்தீங்களா 80 ரூபாய் தான் கொடுத்துட்ருக்கோம். ஹெலிகாப்டர் ஹெலிகாப்டர் பார்த்தீங்கன்னா 75 ரூபாய் தான் போயிட்டுருக்கு. கோட்டா ப்ளஸ் 55 ரூபாய் தான் கொடுத்துட்ருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ஓல்டிஸ் கோல்டு. ஓல்டிஸ் கோல்டில் பார்த்தீங்கன்னா 25 வெடி இருக்கும். வெடிச்சா கலர் பேப்பர் வரும். நல்லா 50 ரூபா தான் போயிட்டு இருக்கு நம்மகிட்ட. அடுத்து மேஜிக் சவுண்டு. மேஜிக் சவுண்டு பார்த்தீங்கன்னா 1000 வாலா மாதிரி நல்லா டைமிங் ஸ்மோக்கரோட வரும். நல்லா இருக்கும். நைட் வாட்ஸ் 125 ரூபா தான் இருக்குது. உள்ள 3 வெடி இருக்கும். 1000 வாலா மாதிரி வெடிக்கும். டைமிங் நல்ல டைமிங்காக இருக்கும். சாட்டை 40 ரூபா தான் போயிட்டு இருக்கு நம்மகிட்ட. ஒன்றரை அடி சாட்டை 20 ரூபா தான் போயிட்டு இருக்கு. ஒன்றரை அடி சாட்டை வெறும் 20 ரூபா தான் போயிட்டு. ரெட் பிஜ்லி கீதாகிருஷ்ணன் பிராண்டு 100க்கு 100 இருக்கும். 24 ரூபா தான் நம்மகிட்ட ரெட் பிஜ்லி. வரி பிஜ்லி பார்த்தீங்களாக்க 28 ரூபா நம்மகிட்ட. அடுத்து சவர் ஐட்டம் பார்ப்போம். சவர் ஐட்டத்தில் பார்த்தீங்கன்னா ராஜ்கலா பிராண்டு 5 பீஸ் உள்ளது. கிராக்லிங்கோட வரும். நல்ல டைமிங் இருக்கும். 170 ரூபா வருது. இது எக்ஸ் மேக்ஸ் 3 பீஸ் உள்ளது 110 ரூபா வரும். திருமலா பவுண்டன் 2 பீஸ் உள்ளது. கிராக்லிங்கோட வரும். 160 ரூபா வரும். நல்லாயிருக்கும். தனியே பிராண்டு பாப்பா கிராக்லிங்கோட வரும். நல்லாயிருக்கும். டைமிங் நல்லாயிருக்கும். அதே தனியே பிராண்டு 5 பீஸ் உள்ளது. கிராக்லிங்கோட வரும். நல்லாயிருக்கும். 110 ரூபா தான் வரும். 5 மித்ரன் பிராண்டு 4 இன்ச்சு 4 இன்ச்சு வந்துட்டு கிராக்லிங்கோட வரும். 5 பீஸ் உள்ளது. டைமிங் நல்லாயிருக்கும். 180 ரூபா வரும். சவரு 80 ரூபா வரும். 5 பீஸ் உள்ளது. அதர்ஸ் பிராண்டு சன்லைட்டு 68 ரூபா தான் வரும். தனியே பிராண்டு கிராக்லிங்கோட வரும். 5 பீஸ் உள்ளது 85 ரூபா தான் வரும். பார்த்தீங்கன்னா தோழன் தேங்காய் ஃபங்க்ஷன் வரும். தேங்காய் ஃபங்க்ஷன் நினச்சிடாதீங்க தேங்காயை பார்த்து. இது தேங்காய் ஃபங்க்ஷன் கிடையாது. கிராக்லிங்கோட வரும். 5 பீஸ் உள்ள பவுண்டர் 110 ரூபா வரும் நம்மகிட்ட. இந்த ஸ்கைக்கிங் பிராண்டு 120 ரூபா வரும். 210 ரூபா வரும். தனியே பிராண்டு ஒரே ஃபங்க்ஷனில் 5 கலர் வரும். டைமிங் நல்லாயிருக்கும். 180 ரூபா தான் நம்மகிட்ட. அடுத்து பாம் ஐட்டம் பார்த்துருவோம். டிஜிட்டல் பாம் பார்த்தீங்கன்னாக்க 160 ரூபா வரும் நம்மகிட்ட. ஹைட்ரோ பாம் 55 ரூபா தான் வரும். பிளாஸ்டிக் பாம் பார்த்தீங்கன்னா 88 ரூபா தான் வரும் நம்மகிட்ட. பணவடி 2 பீஸ் உள்ளது 160 ரூபா வரும் நம்மகிட்ட. பீகாக் ஃபெதர் பார்த்தீங்கன்னாக்க 80 ரூபா தான் வரும் நம்மகிட்ட. பீகாக் மினி பீகாக் 92 ரூபா தான் வரும். டான்சிங் சவர் 145 ரூபா வரும். ஏஞ்சல் பிராண்ட் 350 ரூபா வரும். படா பீகாக் நல்லா இருக்கும் டைமிங். டச் மீ இனியாஸ் பிராண்டு. டச் மீனா கை வச்சாலும் ஒன்றும் ஆகாது. நல்லா இருக்கும். கிராக்லிங்கோட வரும். நல்லா இருக்கும் டைமிங். 110 ரூபா வரும். தனியாக பிராண்டு நல்லா இருக்கும் டைமிங். கிராக்லிங்கோட வரும் எல்லாமே. சைரனு 110 ரூபா தான் வரும் நம்மகிட்ட. 7 ஸ்டெப் 82 ரூபா தான் வரும். இனியா சைரன் 2 பீஸ் பார்த்தீங்கன்னாக்க 110 ரூபா தான் வரும். அடுத்து பென்சில் பார்ப்போம். ராஜ்கலா 3 பீஸ் உள்ளது 130 ரூபா தான். கிராக்லிங்கோட வரும். நல்லா இருக்கும். அடுத்து எல்லாம் தெரிஞ்ச அல்ட்ரா பென்சில் தான். 3 பீஸ் உள்ளது 60 ரூபா. ஸ்மோக்கர் ஒரே ஃபங்க்ஷனில் 3 கலர் வரும் ஒரே இதில் 130 ரூபா. செல்ஃபி ஸ்டிக்கு இனியாஸ் பிராண்டு 5 பீஸ் உள்ளது 125 ரூபா. கிருஷ்ணன் பாப்கார்ன் மாதிரி வரும் பென்சில் பார்த்தீங்கன்னாக்கா 130 ரூபா நம்மகிட்ட. அதர்ஸ் பிராண்டு யூனிக் ராக்கெட்டு 115 ரூபா தான். அதர்ஸ் பிராண்டு விசிலிங் ராக்கெட்டு 170 ரூபா. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட மதர்ஸு, ராஜ்கலா, இனியாஸ் இந்த மாதிரி பிராண்ட் ஐட்டம் தான் வச்சுருப்போம். உங்களுக்கு மேக்ஸிமம் கம்ப்ளைண்ட் வர்றது வராதுங்க. நல்லாயிருக்கும் நம்மகிட்ட பிராண்ட் எல்லாமே. அடுத்து இந்த வருஷம் வந்த புது வரவு பார்ப்போம். பவர் ஸ்டார் பிராண்டில் பார்த்தீங்கன்னா பிங்க்கு 450 ரூபா வரும். அதில் ஆரஞ்சு பார்த்தீங்கன்னா 460 ரூபா வரும். பர்பிள் வந்தீங்கன்னா 465 ரூபா வரும். கோல்டு நாயகரா பவர் ஸ்டார்லேயே இந்த வருஷம் இதெல்லாம் புது வரவு வந்திருக்கு. நல்லாயிருக்கும். அடுத்து பாண்டியன் பிராண்ட் 5 இன்ச்சு டபுள் பீஸ் பார்த்தீங்கன்னா 690 ரூபா தான் வரும். நம்ம பாண்டியன் பிராண்ட் சில்வர் 450 ரூபா தான் வரும். மதர்ஸ் டபுள் பால் பார்த்தீங்கன்னா 400 ரூபா வரும் நம்மகிட்ட. நான் சொன்ன மாதிரி சவர் ஐட்டம் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா பிராண்டு தான். பைப் ஐட்டம் எல்லாமே பிராண்டு தான் இருக்குது. உங்களுக்கு வந்துட்டு கம்ப்ளைண்ட் வந்துடும், புது கடைக்கு போய் எடுக்கிற மாதிரி ஏதாவது டவுட், அந்த டவுட்டே வேணாம். எல்லாமே 100% 100% நல்லாயிருக்கும். அடுத்து 25 ஷாட். 25 ஷாட் பார்த்தீங்கன்னா 250 ரூபா வரும் நம்மகிட்ட. கோல் ஷாட் மல்டி கலர் 140 ரூபா தான். 30 ஷாட் 330 ரூபா தான். டைமிங் நல்லா இருக்கும். கலர்ஃபுல்லாக இருக்கும். ஜெய் நாராயணா. ஜெய் நாராயணா பார்த்தீங்கன்னா 400 ரூவா வரும் நம்ம. தனியே பிராண்டு. டோல் ஷாட்டு 150 ரூபா தான். டோல் ஷாட்டு 115 ரூபா தான் வரும் நம்மகிட்ட. கிராக்லிங்கோட வரும் பைப்பு 250 ரூபா தான். நயகரா செல்வி, ஸ்ரீ செல்வி நயகரா வந்துட்டு பார்த்தீங்கன்னா 260 ரூபா தான் வரும். எஸ்ஆர்எம் பைப்பு 210 ரூபா தான் வரும். பிங்க் கலர் பைப்பு கலர் வந்துட்டு 210 ரூபா தான் வரும். கலர் வெடிச்சு கிராக்லிங் வெடிக்கும். 2 இன்ச்சு 2 இன்ச்சு பைப் பார்த்தீங்கன்னா 60 ரூபா தான் வரும் நம்ம. 2 இன்ச்சு 3 பீஸ் 3 பீஸ் பார்த்தீங்கன்னா 175 ரூபா தான். மதர்ஸு 2 இன்ச்சு பைப்பு 3 ஸ்டெப்பு ஒரே ஃபங்க்ஷனில் 3 வெடி போய் நல்லா மேலே வெடிக்கும், நல்லாயிருக்கும். 180 ரூபா தான் நம்மகிட்ட. ஜெய் நாராயணா 4 இன்ச்சு பைப்பு 315 ரூபா தான். பாண்டியன் கிராக்லிங் வெடியோட வரும் 260 ரூபா தான். ஜெய் நாராயணா 270 ரூபா தான் வரும் நம்மகிட்ட. எஸ்ஆர்எம் 5 இன்ச்சு 315 ரூபா தான் வரும். இந்த வருஷத்தோட புது வரவு பார்த்தீங்கன்னா வீணை கிராக்லிங் ஃபங்க்ஷனோட வரும். டைமிங் நல்லா இருக்கும். 200 ரூபா தான் ரேட். இந்த வருஷம் புதுசாக புது வரவு பார்த்தீங்கன்னா சிலிண்டரு 3 கலர் ஸ்மோக்கர் வரும். 3 கலர் வந்து காக்கில் paper bomb colour paper bomb அடிக்கிற மாதிரி வெடிச்சு நல்லாயிருக்கும். 180 ரூபா தான் நம்மகிட்ட. லயனு எலிஃபன்ட் 200 ரூபா தான். நம்ம பார்த்தா 210 ரூபா புது வரவு இந்த வருஷத்தோட. அடுத்து ஃபவுண்டன் ஐட்டம் பார்த்தீங்கன்னா டிம் டிம் 160 ரூபா தான் நம்மகிட்ட. கொக்கோ பார்த்தீங்கன்னா 165 ரூபா தான். 2 in 1 multi colour வரும் 335 ரூபா தான். டீலக்ஸ் 5 பீஸ் உள்ளது, 4 பீஸ் உள்ளது. நைட்டு இப்போ ஏதாவது ஃபங்க்ஷனுக்குலாம் போனீங்களாக இதை கொண்டு போய் வச்சிங்கன்னா ஒரு போஸ்ட் மரத்த அளவுக்கு எல்லோ கலரில் நல்ல ஃபங்க்ஷன் வரும், நல்லாயிருக்கும் டைமிங். இப்போ மதர்ஸ் ஸ்கை ஷர்ட் பார்த்தீங்கன்னாக்க 125 ரூபா தான். ராஜ்கலா ஸ்கை ஷர்ட் பார்த்தீங்கன்னா 100 ரூபா தான்.